வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே வெலிங்டன் பேரக்ஸ் பகுதியில் அமைந்துள்ள ஹோலி இன்னசென்ஸ் பள்ளியில் மாணவர்களிடையே தலைமை பண்பை உருவாக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் மாணவர் தலைவர் பதவி ஏற்கும் விழா மிகவும் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் மாணவர்கள் தலைவர், தலைவி, செயலாளர் பதவியேற்பு விழா பள்ளி அரங்கில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழக மின்வாரியத்துறை சென்னையின் துணை நிதி கட்டுப்பாட்டாளரும் ஹாக்கி வீரருமான குமார் பங்கேற்றார். நிகழ்ச்சியை ஆசிரியர்கள் நிர்மலா, மரியப்பிரியா ஆகியோர் தொகுத்து வழங்கினார்கள். பள்ளியின் முதல்வர் ஆவியா வாஸ் வழிகாட்டுதல் படி விழா தொடங்கியது. தொடர்ந்து குத்துவிளக்கு ஏற்றப்பட்டு வரவேற்பு நடனம், இறைவணக்கம் ஆகியவை இடம்பெற்றது. தொடர்ந்து பள்ளியின் முதல்வர் அருட் சகோதரி ஆவியாவாஸ் வரவேற்புரை நிகழ்த்தினார். பள்ளியின் மாணவர் தலைவர், தலைவி, செயலாளர் ஆகிய மூவரும் முதலில் அணிவகுத்தனர். அவர்களைத் தொடர்ந்து பள்ளியின் Saint Francis, Saint Clare, Mother Maria Clara, Father Raimundo ஆகிய நான்கு அணிகளின் தலைவர்களும் துணைத் தலைவர்களும் மேடைக்கு வந்தனர். பள்ளி விதிமுறைகள், ஒழுங்குமுறைகளை காக்கும் தலைவர்கள், துணைத் தலைவர்கள், பசுமை காவலர்கள் என்று 23 மாணவர்களுக்கு பேட்ச் வழங்கப்பட்டது. பள்ளியின் முதல்வர், சிறப்பு விருந்தினர் ஆகியோர் இணைந்து வழங்கினர். தொடர்ந்து நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டன. ஆசிரியர் வரலட்சுமி நன்றி தெரிவித்தார். விழாவில் மாணவர்கள், பெற்றோர்கள் திரளாக பங்கேற்றனர். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
That I welcome.